அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமன்றி வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள் உள்ள வழக்குகள் பற்றியும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடக்கூடிய முக்கியமான அரசு ஆணைகளையும் அறிக்கைகளையும் நம்ம முறையாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது அது உங்களுக்கு தெரியும், இந்த இன்ஃபர்மேஷன் யாருக்கு போய் சேர்ந்தால் நல்லா இருக்கும்னு உங்கள் ஃப்ரெண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸில், ஃபேமிலி சர்க்கிளில். ஸோ அவங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு யூஸ் பண்ணுற யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கல்வி பயிலக்கூடிய அனைவருக்கும் ஒரு பயன்படக்கூடிய ஒரு அறிக்கையை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நேற்று வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீட்டு எண் வந்து இரநூத்தி பதினொன்று. அது என்ன நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஆதிதிராவிடர் பழங்குடியினர் அப்புறம் வந்து கிறிஸ்தவ மதம் மாறிய ஆதி திராவிட மாணவர்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டு அவங்களுடைய கல்வி பயில எக்கனாமிக்கலாக அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இவங்களுக்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக பல்வேறு கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கத்தினுடைய ஒப்ப பங்கீட்டோட செயல்படுத்தக்கூடிய போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம் இந்த மாதிரி இருக்குது. அதுவும் ஃப்ரீ மெட்ரிக் மற்றும் தூய்மை பணிபுரிவோர்களின் குழந்தைகளுக்கான கல்வி உதவி உதவித்தொகை திட்டம், மாநில அரசின் சிறப்பு போஸ்ட் மெட்ரிக் திட்ட மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம், உயர்கல்வி சிறப்பு உதவித்தொகை திட்டம், பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டம், இந்த மாதிரிலாம் திட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் மெயின். அதில் யாருக்குன்னா இவங்களுக்கு. ஸோ இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் மேற்காணும் இப்போ நான் சொன்னோம்ல அந்த ஸ்கீம் மூலமாக தோராயமாக பதினாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மற்றும் இந்த கிறிஸ்தவ மதம் மாறிய ஆதிதிராவிடர் அவங்க வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப்லாம் அவங்க அனௌன்ஸ் பண்ணாலும் அது போய் அவங்களுக்கு சேர்றதில்லை, அவங்களும் வந்து அவங்களும் அப்ளை பண்ணுறதும் இல்லை. ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ ஸ்கீம் இருக்குதுன்னு நமக்கு தெரியுமா? போஸ்ட் மெட்ரிக்னே வந்து மூணு ஸ்கீம் இருக்குது. ஸோ எவ்வளோ ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்னா நாங்கள் சொல்லும்போது தெரியும் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கீம் வந்து போஸ்ட் மெட்ரிக் எவ்வளோ வருது அப்போ பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவி திட்டம் வந்து eleventh twelfth U G P G P H D யார் படித்தாலும் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க குடும்ப வருமானம் வந்து ரெண்டு ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சத்துக்கு உள்ளே இருக்கணும். எவ்வளவு பேர் அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு எண்ணிக்கை வரும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. போஸ்ட் மெட்ரிக் கல்வி திட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம் பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்து படிக்கிறவங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதுக்கு அப்ளை பண்ணுற லிமிட் எவ்வளோ இருக்குன்னா ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம் சேம் தான். இதுக்கு எவ்வளோ எண்ணிக்கை வரும் அப்படின்னா மூணு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐ ஐம்பத்தி நாலு இந்த எண்ணிக்கை வந்து வரும் அவங்க வந்து எக்ஸைட் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணி புரிவோர்களின் குழந்தைகளுக்கான கல்வி உதவி திட்டம். அப்போ அவக்கு அதுக்கு எவ்வளோ தகுதி பார்த்தீங்கன்னா ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும். இதுக்கு வந்து வருமான வரம்பே கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு நபர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு அவங்க வந்து இது பண்ணுறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா உயர்கல்வி சிறப்பு உதவி திட்டம். இதுக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னா யூஜி பிஜி அண்டு பிஹெச்டி யார் இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கிறலாம். வருமான வரம்பு வந்து ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சத்துக்கு உள்ளே இருக்கணும். பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நபர்கள் இருக்கணும் இருப்பாங்கன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது பார்த்திங்கன்னா பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டம். இதுக்கு வந்து மூணாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் படிக்கிறவங்களா இருக்கணும். வருமான வரம்பு கிடையாது. வந்து எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுற எண்ணிக்கை வந்து நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர். ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாயிரத்தி சாரி பதினாலு லட்சத்து ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒரு மெம்பர்ஸ் வந்து அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ரின்வல் பண்ணுறவங்க வந்து லாஸ்ட்டு வருஷம் அவங்க வெளியிட்ட அந்த ஃபார்ம் இருக்குங்க இல்லையா, Tamilnadu State Scholarship Portal அப்படின்னு இருக்குது. டிஎஸ்எஸ் டிஎஸ்எஸ் டிஎன்எஸ்எஸ்பி, அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு S S P dot T N dot G O V dot in அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுடைய இதுக்கு வந்து அது மூலம் தான் அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறாங்க. லாஸ்ட்டில் அப் லாஸ்ட்டில் விண்ணப்பிச்சவங்களுக்கு அப்ளை பண்ணி அவங்களுக்கு அமௌண்ட் வந்து இந்த மூலம் தான் அமௌண்ட் வருது. அதே மாதிரி தற்போது வந்து புதுசாக வந்து காலேஜ் சேர்ந்தவர்கள் இந்த கல்வியாண்டில் அவங்களும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நேற்று இருந்து இந்த லிங்க் ஓப்பன் ஆகிருக்கு. அதனால் நீங்கள் அந்த விண்ணப்பிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த மாதிரி கீழ்காணும், அதாவது அவங்க தகுதி இருக்குது, யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு சொல்லி, ஸோ அவங்க வந்து அந்த தகுதிகளை வந்து அவங்களுக்கு தேவையான சான்றை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணணும் அந்த லிங்க்கில் போயிட்டு.
ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் இந்த வருஷம் கல்வியாண்டில் யாரெல்லாம் சேர்க்கை ஜாயின் பண்ணீங்களோ அவங்க அவங்களுடைய விவரங்களை வந்து University of Management and Information System U M I S அதிலிருந்தும், பள்ளிகளில் சேர்க்கை பெற்றுள்ள மாணாக்கரின் விவரங்களை வந்து எஜுகேஷ்னல் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அதிலிருந்தும், தமிழ்நாடு ஸ்டேட் ஸ்காலர்ஷிப் போர்ட்டலுக்கு வந்து அதுக்கு வந்து அவங்க அவங்க டவுன்லோட் பண்ணுவாங்க. அதனால் சம்மந்தப்பட்டவுடைய அவங்க ஜாயின் பண்ண எங்கெல்லாம் அந்த மாதிரி இவங்க படிக்கிறாங்களோ அந்த கல்வி நிறுவனங்களை வந்து யூஎம்ஐஎஸ் மற்றும் இஎம்ஐஎஸ் அந்த லிங்க்லேருந்து அவங்களுடைய படிக்கிற பசங்களை வந்து டவுன் டவுன்லோட் எடிட்டில் டவுன்லோட் பண்ணி அதை முழுமையாக அவங்க பதிவு பண்ணியிருக்கணும். அவ்வாறு பதிவு பண்ணப்பட்ட மாணவர்களுக்கு தான் இந்த டிஎன்எஸ்எஸ்பிலேருந்து லாகின்ல வந்து அவங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து போகுங்கிறாங்க. ஸோ இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னா, ஆன்லைனில் பெறப்பட்ட ஜாதி சான்று, ஆன்லைன் மூலமாக பெறப்பட்ட வருமானச் சான்று, அவங்களுடைய யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுடைய வங் வங்கி கணக்கு, ஆதார் கணக்கு, அதாவது பேங்க் அக்கௌண்ட்டு, இதெல்லாம் என்ன பண்ணும் ஆக்டிவாக இருக்கான்னு உறுதி பண்ணிவிட்டு அவங்களுடைய ஆதார் எண்ணை வங்கி கணக்கோட இணைத்தவர்களுக்கு வங்கி கண கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். பண்ண பிறகு அவங்க வந்து இணைக்காத மாணவர்களுக்கு உதவி வழங்கப்படாது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த விவரங்களை எல்லாம் மாணவர்களுக்கு தெரிவித்து அவர்களை கல்வி உதவி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது விண்ணப்பிக்கக்கூடிய லிங்க் வந்து S S B dot T N dot G O dot இன்ல போய் அவங்க விண்ணப்பிச்சிருவாங்க. விண்ணப்பிச்ச உடனே இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு தகுதியானவங்களை இந்த மாதிரி இஎம்ஐஎஸும் அந்த எஜுகேஷ்னல் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அவங்களும், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம், இந்த ரெண்டுலேருந்து தேவையான சோர்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி அதை அந்த கல்வி நிறுவனங்கள் வந்து பதிவு பண்ணுவாங்க. அப்படி பதிவு பண்ணவங்களுக்கு தான் இந்த டிஎன்எஸ்எஸ்பி மூலமாக வந்து ஸ்காலர்ஷிப் வருங்கிறாங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீ அப்ளை பண்ணால் மட்டும் போதும். இவங்க யார் அப்படின்னா ஆதிதிராவிடர், பழங்குடியினர், கிறிஸ்தவ மதம் மாறிய ஆதிதிராவிடர், இவங்க எல்லாம் போய் அப்ளை பண்ணால் போதும். ஸோ அந்த அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்கு தான் S S B dot T N dot G O dot இன்ல போயிட்டு ஸ்காலர்ஷிப்பில் போய் உங்களுக்கு அவங்க சொன்ன கல்வி தகுதியில் நீங்கள் எந்த இதில் வரீங்களோ நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதுக்கு வந்து அமௌண்ட் கிடச்சா உங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து நீங்கள் அப்ளை மட்டும் பண்ணால் போதும். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதை வந்து வெளியிட்டது யார் அப்படின்னா ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நேற்று தான் வெளியிட்டிருக்காங்க. தயவுசெய்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆதிதிராவிடர், பழங்குடியினர், கிறிஸ்தவ மதம் மாறிய ஆதிதிராவிடர் அவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க வந்து அவங்க காலேஜில் போ இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணட்டும். ஸோ அது மூலமாக அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வந்தால் அவங்களுடைய கல்விக்கு அது மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஸ்கீம்லாம் அதிகமாக இருக்குது கல்வி சம்மந்தமாக, வேலைவாய்ப்பு சம்மந்தமாக. ஆனால் ரொம்ப பேருக்கு அது போய் சேராமல் இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து அதை வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்க, அதை ஜஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் அதை தள்ளிட்டு போகாமல் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணணும்னு அவசியம் கூட இல்லை. இது நம்ம ஃப்ரெண்ட்ஸில் இந்த மாதிரி ஆள் இருக்காங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, க ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள ஷேர் பண்ணலாம்ல. அது அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம அதை சொல்கிறோம். மற்றபடி இல்லை அவங்க அப்படி யாருமே இல்லைன்னா நீங்கள் ஷேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரியாலிட்டி இதுதான். ஷேர் பண்ணுங்கள், அவங்க அப்ளை பண்ணட்டும். ஏதாவது டவுட்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. Thank you.